எல்லாரி நமஸ்கீ எல்லாரி அறாமதீரி அந்த வீடியோ சலுமாத்தன் மொதல்ல வீடியோ நோட்ரே பஸ் சப்ஸ்க்ரேபோரி ஆமேலே வீடியோ நோட்ரி நோட்ரிங்க நம்ம ஃபேமிலி பீரெண்ட்ஸ் எல்லார்க்கு ஷேர் மாடியோ நோடத்தாரா எஞ்சாய் மாத்தார ஜார அதுக்கேர் அப்பா இன்னிட்டு ஆத்திரி கௌர ஆகும் தல ஊர்ந்த சக்களை நன்குந்தலி எல் குந்தர்லி எல் குந்தர்லி எல் குந்தர்லி சும்னா ஒன் எல்லாரும் குத்த குத்த உண்டித்த நம் ஜோதங்க ஆகலே வந்தாட் இன்னேன குந்தர் பாக்க அந்த பந்திரி நோட் அல்லே பர்மே அல்லே ஊரக இக்கடை கத்கப்பஜன ஒல்கோக்க அல்ல இடே ஊர் மந்தி அல்ல நினைகேனப்பா ஆஹ் ಆ ಬಿಡ್ರಿ ಅಲ್ಲೇ ಹೋಗಿದ್ದೆ ಮೂರ್ ನಾಲ್ಕು ಸರಿ ಹೋಗಿನ ಅಲ್ಲೇ ಈಗ ಅಂದ್ರೆ ಈಗ ಮತ್ತ ಮಾತ್ರ ಕಟ್ಟ ಬಂದಿತ್ತೆ ಹೋಗಿ ಚರ್ಗಿ ತಗೊಂಡ್ ಹೋಗ್ಬೇಕನ್ನದ ಆ ಗದಿಗೆ ಪಜಾ ಹೋಗಿ ಅಲ್ಲೇ ನಿಂತಾನ ನನಗಲ್ದಂಗ ಏನಾಗಿತ್ತ ಏನೋ ಗೊತ್ತಿಲ್ಲ ಹಂಗ ಹೋಗಿ ಅಲ್ಲೇ ನಿಂತಾನ ನಿಂತಾನ ಮತ್ತೇನ್ ನೋಡ ಹೋಗಿ ಒನ್ ಮುಂದ ಕುಂದಲೇ ಅದಕ್ಕ ಬಂದ ತಡಿಕೆಟ್ ಅದೇ ನಿಂತಿತ್ತಾಗ ಬಂದೆ ನಿಂತ ಪಜಿತ ಆತ್ ನನಗ ಎಷ್ಟ ಆತ್ ನೋಡ್ರಿ ಯಾಕೆ ಕತೆ அந்திர யார மாத்தாடங்காத் போட்ரிம யார வல்கோதன் தங்க என்ன ஆஹ் பரிமையா நோட அது இன்னும் நேபிட்டு நோட ஆஹ் யார் ஓர்த்தார விடல யார கழக்க இது குடுத்தவ் எல்லா கழைய பழைய எல்லாம் முகதாவே ஆஹ் ஹோதீ நிங்க சோய கேளக்கோ ஆஹ் யாரில் நினைங்க கேள்சிர்வக நான் ಏನ್ ನೋಡಿಪಾ ಒಂದು ಲೆಕ್ಕ ನಾನು ಇದೆ ಕಲ್ಲಿ ಒಳಗೋಗಿ ಎಷ್ಟೊತ್ತ ಒಂದ್ ಕಪ್ ಚಾ ತಗೊಂಬರಾಕ ಎಷ್ಟೊತ್ ಮಾಡ್ತಿದ್ದ ಕಲ್ಲಿ ಯಾಕಲಮ್ಮ ತಗೊಂಬರ ಇವ ತುಂಬ ಒಂದ್ ಕಪ್ ಚಾ ತಮ್ಮ್ರೈವ ತೆನಿಗೆ ಏನೇ ಪಿಲಿಯಾನ ಹೊಳಿಲ್ದೇ ಏನಿಲ್ಲ ಚಾ ಕುಡ್ತಾನೆ ಇವ್ವಾ ಕುಡ್ದ ಕುಡ್ದ ಪಿಲಾನ ಮಾಡುವಂತಿ ಅಂತಂದು ಹೇಳಿ ಒಳಗ ಕರ್ಕೊಂಡ್ ಬಂದಿ ಇಲ್ಲೇ ಕುಂದರ್ಸಿದಿ ಕುಂದರ್ಸಿ ಒಳಗಿದ சரோஜக்கிடி அடி நோட் பந்தே மத்த நீ அது சூ கல ஒழு கலிபிட ஒல்பட அந்த கேல ஒழுக ஒன் கப்பந்தி கந்து இல்லே குந்தர்சி நோட் தா பூடி இல்ல சக்கரை இல்ல ஹாலில் நான் அடிகி மக்கோட்டி தித்தா தோறி அந்த கல்லு மாசா இல்லவா நோடீயா சரோஜிக்க தடீயா தடி இட்ட நீங்க ஏ சரோஜக்கே இட்ட நானே நீன்த்திய அந்தல ఏ యాకల్మ్ నీ బరీతి విడువా ఆ ఈ నోడ సక్రి చాపుడి ఇల్వా అంతే అంది ఈ నోడ్ర స్రి చాపుడి అయితే చాకి ఏ బా అంతే నెక్లింగ్ మిగ అంత అంతి మొత్తమ్ మగా పిలియాన్ మంతి అని మే ఏనీ ఆ అదే అంతవర ఇలీగా ఇల్లుద్దీ ఇల్లిగ చోల్స్తారత్ నమగలి కలమ్మాకీ நான் நெக்லஸ் கொடுத்தி அந்த அடேத எதுக்கொத்த வித்கொந்த ஊர் கோத்த ஹோனி நோட் அது வந்து கல் அந்த மைசூர் போட்டு கொட்டத்தி கையே இன்னொந்த சரி கரீலி ஏதா ஆ கலாத்தி ஹூ கலாத்தி ஆ கேல்த்தி அந்தந்தே அவங்க பராபரி மா நான் அந்த சேட்டு ஒன்றுனே ஆர்டி பிரீமி அத்திர எல்லாம் ஹீக்தி நங்க கொடுத்தான அதுக்கு கொடுத்தான இதில் கொடுத்தானே நீங்கள் மத்த வர்த்தா பிரேமி இஸ்க்கொண்டு வந்தீங்க கலாத்தி ஆனே தோசை அந்தந்த மத்தியில் அந்தா அய்யா எஸ்டே பரிச்சா இவ்வா ங்கட் கொடுக்க நோட பண்லே இசோத்தர படாடி நோடக்கத்த நானே ಹಾಂ சலு மாட்டலே இங்கப்பா அந்த மணிஜா நீனா நீ கடுபிடிச்சி அரகலப்பா படாணி அர்சுக்தாக்கி இந்த நீங்க தோன்க சச்சந்திரி கட்டி ப்ரப்ரி சுச்சது சுச்சோங்க சுவந்திரி கட்டின ஈப்பாங்கப்பா சரோஜிக்க ஏன் தே கல்லவ இல்ல மாதாட்கோந்தி கடை நோட் கண்டாக்கித்த எல்லாரும் ஆகாக்க நம்பர் நோடிகி கல்லி ஹாதண்ணே அதுக்கேவனாக்கித்த எல்லாரும் ஓகித்த சும்னா தவத்தை தேவணா கணவன்லண்ணா அவரே அது அது உழை மெசாக்கு அவதண்ணா தகுந்த ஊழி மெசாக்கொக்கணா இன்மே யாக்கோக்காச்சி ஆர்டிப்பா நன்க வர சிட்டுகேனா தகனங்க அதுப்பா ஹேர்ஃபுள் அனுசித்தோ அந்த கேட்ட நிக்கை பப்பா முட் முடி பங்காரதவ மனுஷங்க நதியாரத மனுஷதேனவ இதார சரோஜிக்க அவ் ஆலிவா மனியாக அதுக்க ஓகனே கல்லாம ஓகே பரிசி மாவட்டவா ஏ ಅಲ್ಲಕ್ಕಿ ನೀನು ಅದ ಮಗ ನನ್ನ ಅಣ್ಣನ ಅದ ಅದಾರು ಬಿಡ ಕೆಲಸ ಇದು ಬಿಡ ಇವ ಅಡ್ಗಿ ಮಿನ ಅದಕ್ಕೆ ಹಾಕಂತ ಅಲ್ಲ ಅಕ್ಕಿ ಸುಲಜಕ್ಕ ಏನು ಮಾಡ್ತಾಳ ಮಾಡ್ತಾಳೆ ಕರ್ಕೊಂಡ್ಬಂದ್ರೆ ಕರ್ಕೊಂಡ್ ಬಂದ್ರೆ ಯಾಕೆ ಒಂದು ಕಪ್ಪಾಕೊಳ್ಳಿಲ್ಲ ಅಂತಂದಪ್ಪ ಹರಿ ಗಿರನ ಬಿದ್ಲು ಏನು ಮಾಡೋದಪ್ಪ ಈಗ ಹಾಂ ಒಂದು ಲೆಕ್ಕ ನಡೀವನ ಇನ್ಮಾಳೆ ಇನ್ಮಾಳಿ ಇನ್ಮಲೆ ಇಮ್ಮೆ ಸುಮ್ಮನೆ ನನ್ನ ಗಂಟೆಗೆ ಹೇಳು ಹಾಂ நீங்க ஏன் அத்சக்கட்ட கலத்தி யாரா انتంది நீ மலிப்பாயே வந்து லகனடிவளே ஹானர் காசு ಮತ್ ಮಂತ್ರಿ ಗೌಡ್ರ ಒಟ್ಟಿ ಮತ್ತೆ ಮುರಿಯಕತ್ರಿ ಅಂತಂದ್ರ ಹಳ್ಳದ ಕಡೆ ಮತ್ ಮಾಡ್ ಹೋತ ಆ ಅಲ್ಲೇ ಪ ನಮ್ಮ ಕಲಾವತಿ ನಾನು ಇದ್ದಾಗ ಅಲ್ಲೇ ಹಳ್ಳದ ಕಡೆ ನಾ ಹೋಗ್ಬೇಕಿಲ್ಲ ಸುಮ್ನೆ ಅಲ್ಲೇ ಹೇಳೋದು ಬರೋದೇ ಕುಂದ್ರದ ಎಲ್ಲದು ಬರೋದು ಕುಂದ್ರದು ಹಾಕಿದ್ದೆಲ್ಲ ಬಂದ ಅಲ್ಲೇ ಮಾಡಿ ಹತ್ತಿ ಬಿತ್ತಿ ಆ ನಮ್ಮ ಕಲಾವತಿ ಒಂದ ಚುಮ್ಮ ಕೊಟ್ಟ ಹಾಕಿದ್ದೆ ಅದನ್ನೆಲ್ಲಾ ನಾಶ ಮಾಡ್ತಿದ್ದೆ ಏನ್ ಮಾಡದಪ್ಪ ಹಣೆ ಬರ ಹಣೆ ಬರ ಚೊಲೋ ಇಲ್ಲ ನಂದೆ ಹಣೆ ಬರ ಹಾಕಿ ಹೊಣೆ ಯಾರೋ ಎಲ್ಲಿ ಗೊಂಬೆ ಎಲ್ಲಾರು ಯಾವ ಇರದಂತ ನೋವು ನೂರಾರು ಇತಿಹಾಸೋರು ಪ್ರೀತಿಯಲ್ಲಿ ಸೋದೋರು ನಾವು ಚರಿತೆಯಾದರೆ ಸೇರಲಿ ಉಸಿರೋ ಹಣೆ ಬರ ಹಾಕಿ ಹೊಣೆಯಾರು ಇಲ್ಲಿಗೊಮ್ಮೆ ಎಲ್ಲರೂ ಏನ್ ಮಾಡದಪ್ಪ ಎಲ್ಲ ಹಣೆ ಬರ ಇದ್ದಂಗತಿ ಏನ್ ಮಾಡದ నోడ అడ్కాశ్ బి హా వందీట తెలి బాచర అంత బర్రోత్ నోడామ్మా చది చమ్ కోణ్ అంద కుతల్పా ముదీ కటి మిరీ చెట్ ఇ పట్ట అనుసిన హాంగి అనిస్కు అందూరక மோ நோட நோட் சேங்கர் ஜீன்ஸ் குழகாதா அன்னதோ நோட இக்கெல்ல முந்தின் கண்ணா கித் தெரியா ஜுட்டு ஏனரா இட்டுமே ஆஹ் நோட் உண்டான தெளி

ಮಳೆ ಮಳೆ ಮಂಚಕ್ಕೆ ಎಷ್ಟಿದವ ಕಾಲ ಅಂದ್ರೆ ನಾ ನನಗೆ ಗೊತ್ತ್ರಿ ಮೂರು ಮತ್ತು ಇನ್ನೊಂದು ಇತ್ರೀ ಅಂತ ನಿದ್ಲು ಅಂತ ಆಕೆ ನಮ್ಮ ಮಳೆ ಹಾ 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 ಎದಕ್ ಹೊಂಟಿಲೇ ಹಂಗೆ ಒಂದೊಂದು ಹೆಂಚಿನಸ್ಕೊಂತ ನೀನು ಹೇಳ್ಕಳಿಸಿ ಹಾಂ ಎದಕ್ ಹೊಂಟಿ ಏದುಕೊಳ್ಳಿ ಕೆಲ್ಸ ಇತ್ತು ಅಂದಿತ್ತು ಒಳಗೆ ನಂದ ಏನೆ ನಂದ ಕೆಲ್ಸ ಇರ್ತೈತಿ ನಾ ಎದಕ್ಕರ ಹೋಗಣಿ ಅಂತೀಯಾ ಆಮೇಲೆ ಇಲ್ಲೇ ಮನಿ ಯಜಮಾನಿ ನಾನು ಕುಂತಾನಿ

தெளிகிலி பாச்சர்னா ஒவ்வொ மரையா தெளிகிழி பாச்சே இல்லை நோடங்க உசர்னாக ஆர் கிலோ நானே தெளி கேட்டு சிங் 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 அர்ச்சிக்கொந்த ஆச்சி